बुद्धं शरणं गच्छामि, धम्मं शरणं गच्छामि, सङ्घं शरणं गच्छामि। बुद्धं शरणं गच्छामि, धम्मं शरणं गच्छामि, सङ्घं शरणं गच्छामि।
அமிதேவா புத்த பூங்கா நேபாளத்தில் காட்மண்டுவுக்கு அருகில் மிகவும் பிரபலமான சுயம்புநாத் கோவிலில் இருந்து சிறிது தூரத்தில் அமைதியான இடத்தில் உள்ளது. இந்த அமிதேவா புத்தர் பூங்கா 2003இல் கட்டப்பட்டது. இது பிரம்மாண்டமான முக்கோண வடிவத்தை கொண்டுள்ளது. இந்த பூங்காவை சுற்றி நிறைய சுவாரஸ்யமான அற்புதங்களை நாம் காணலாம். மிக உயர்ந்த நிலப்பரப்பின் மேல் ஏறி செல்லும் முன் கீழே சிறிய அளவிலான பிரார்த்தனை சக்கரங்கள் நிறைய உள்ளன. நாம் மனதில் நம் வேண்டுதல்களை நினைத்து கொண்டு இந்த பிரார்த்தனை சக்கரங்களை சுற்ற வேண்டும். இதற்கு அடுத்து ஒரு பெரிய அளவில் மிக பெரிய ஒற்றை பிரார்த்தனை சக்கரம் உள்ளது. அறையின் சுவர் முழுவதிலும் வண்ண வண்ண ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளது. அடுத்து இரண்டு பெரிய வடிவிலான பிரார்த்தனை சக்கரங்கள் உள்ளன. அதையும் நாம் சுழற்றிவிட்டு அடுத்ததாக உள்ள மூன்று பெரிய சக்கரங்களை சுழற்றிவிட்டு சுவற்றில் இருக்கும் அழகான ஓவியங்களை பார்வையிட்டு வெளியில் வந்தால் அங்கு கடவுள்களின் சிலைகள் உள்ளது.
बुद्धं शरणं गच्छामि, धम्मं शरणं गच्छामि, सङ्घं शरणं गच्छामि।
बुद्धं शरणं गच्छामि, धम्मं शरणं गच्छामि, सङ्घं शरणं गच्छामि। बुद्धं शरणं गच्छामि, धम्मं शरणं गच्छामि, सङ्घं शरणं गच्छामि। बुद्धं शरणं गच्छामि, धम्मं शरणं गच्छामि, सङ्घं शरणं गच्छामि।
Buddhaṃ saraṇaṃ gacchāmi.
இதற்கு அடுத்து நாம் மேலே சென்று பார்த்தால் அதி அற்புதமான மூன்று பெரிய சிலைகள் ஜொலிக்கின்றன. 67 அடி உயரம் கொண்ட மையச் சிலை சித்தார்த்த கௌதமராக வாழ்க்கையை தொடங்கிய வரலாற்று புத்தரான சாக்கியமுனி புத்தரின் சிலையாகும். இந்த சித்தரிப்பு புத்தரின் அமிதாபா அல்லது அமிதேவா வடிவமாகும். அவர் நீண்ட ஆயுளுடன் தொடர்புடையவர். அவர் தனது கைகளில் ஒரு பெரிய கிண்ணத்தை வைத்திருக்கிறார். அதில் அழியாமையின் அமிர்தம் உள்ளது என்று நம்புகிறார்கள். புத்தரின் இடதுபுறத்தில் 64 அடி உயரமுள்ள சென்ரெசிக், அசையாத கண்ணுடன் பார்ப்பவர் என்று அழைக்கப்படுபவரின் சிலை உள்ளது. அவர் அனைத்து போதி சத்துவர்களிலும் மிகவும் இரக்கம் உள்ளவர். மேலும் ஓம் மணி பத்மேகம் என்ற மந்திரத்தை உச்சரிப்பவர்களுக்கு அவர் அருள்கிறார். அவர் பல ஆயுதங்களுடன் சித்தரிக்கப்பட்டுள்ளார். இது தேவைப்படும் மக்களுக்கு உதவி புரிவதற்காக அவர் பயன்படுத்துவதாக ஒரு நம்பிக்கை. புத்தரின் வலதுபுறம் 64 அடி உயரத்தில் விலை மதிப்பற்றவர் எனப்படும் குரு ரின்போச்சேவின் சிலை உள்ளது. முழு அறிவொளி பெற்றவராக அவதாரம் எடுத்த குரு ரின்போச்சே ஆதிகால ஞானத்தை கடைபிடிப்பவர் மற்றும் முழுமையான உயர் போதனைகளை உலகிற்கு வெளிப்படுத்தியவர். இந்த சிலைகளுக்கு பின்னால் பிரார்த்தனை சக்கரங்கள் அலங்கரிக்கப்பட்ட ஸ்தூபிகள் உள்ளன. மொத்தத்தில் இந்த இடம் மிகுந்த கலைநயத்துடன் அற்புதமாக அவசியம் நாம் பார்க்க வேண்டிய இடமாக உள்ளது. வாய்ப்பு கிடைத்தால் நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்கள்.